Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, என்னோடய ஃபோனில் பார்த்தீங்கன்னா L E D text வந்து ஓடிட்டு இருக்குது. இது வந்து நான் எப்படி பண்ணேன், இது எப்படி பண்ணேன்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரில் L E D banner sign board type பண்ணிட்டு அதில் வந்து ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்கும். அதில் இருக்க first app L E D display scroller banner இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிங்க. ஒன்ஸ் நீங்கள் உள்ளார வந்தோடனே நீங்கள் இங்கே கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். இங்கே தான் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிக்கலாம், என்ன டைப் பண்ணணுன்னு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையாச்சுன்னா ரைட்லேருந்து லெஃப்ட்டு சைடு வரணுன்னு இந்த ஆரோ இருக்குது. இல்லைன்னா வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு வருது இது இருக்குது. பாஸ் பட்டன் இருக்குது, ஸ்பீடு இருக்குது, அது சேர்த்து சைஸு, கலர் மாற்றணுன்னா டெக்ஸ்ட்டு கலரு, பேக்ரவுண்டுக்கு உள்ள கலரு, இல்லை பிளிங்க் டெக்ஸ்ட்டு கூட இருக்குது உங்களுக்கு பிளிங்க் பண்ணணுன்னா. அது மட்டும் இல்லை, பிளிங்க் பேக்ரவுண்ட் கூட இருக்குது, அது கூட பண்ணிக்கலாம். அதோட ஸ்பீடு கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இங்கே வந்து சில வேர்ட்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். இப்போ இங்கே இந்த டெக்ஸ்ட் இருக்குல்ல, சப்ஸ்கிரைப் உள்ளது, நான் இங்கே டேப் பண்ணேன்னா இங்கே எடிட் டெக்ஸ்ட் இருக்கும். இல்லை கிளிக் பண்ணிவிட்டு இல்லை வந்து நான் லைக் அதுக்கப்புறம் அண்ட் ஷேர்னு டைப் பண்ணுறோம். ஓகே, ஷேர் டைப் பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து செட் பண்ணி செட் பண்ணிவிட்டு இதில் வந்து வேறு கலர் கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஏகப்பட்ட கலர் இருக்குது. ஸோ இந்த கலர் கொடுத்துக்கலாம். செட் பண்ணிட்டோம். செட் பண்ணோன்னே இல்லை ஸ்பீடு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டியில் இருந்துச்சு, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கிறோம். ஓகே, இப்போ ஸ்டார்ட் கொடுத்துக்கோம். ஸ்டார்ட் கொடுத்தோன்னே இப்படி தான் இருக்கும். சப்ஸ்கிரைப், அதுக்கப்புறம் like and share. Okay friends, so ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த L E D text வந்து எப்படி டிஸ்பிளே பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். ஸோ வெரி ஈஸி தான். இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்த்துக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.